குருவே துணை. Om Muruga. போன பதிவுகளில் வேல்மாறல் முதல் பாடலான பருத்தமுலை சிறுத்தஇடை என்ற பாடலின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தத்தையும் கதைகளையும் உள்ளர்த்தத்தையும் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். இந்த பதிவில் சிறு தொகுப்பாக அந்த பாடலின் முழு விளக்கத்தையும் பார்த்துவிடலாம். இறைவன் செய்யும் ஐந்து தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் போன்றவற்றை வேலும் வள்ளியும் எப்படி செய்து ஒற்றுமைப்படுகிறார்கள் என்பதைத்தான் அருணகிரிநாதர் இந்த முதல் பாடலில் விளக்கமாக கூறியுள்ளார். முதல் தொழில் படைத்தல். வார்த்தை பருத்த முளை. வேல் சக்தி தீர்த்தம், செய்யாறு தீர்த்தம், குமாரதாரை தீர்த்தம், நாழிக்கிணறு தீர்த்தம் போன்ற தீர்த்தங்களை படைத்துள்ளது. அதுபோல் வள்ளி உயிர்களாகிய ஆன்மாவிற்கு ஞானப்பாலை கொடுத்து ஒரு தாயாக இருந்து படைத்தல் என்ற தொழிலை செய்கிறாள் என்று கூறுகிறார். ஒரு பெண்ணினுடைய தனபாரங்கள் போகமாக பார்க்கக்கூடிய பொருள் அல்ல, அது ஞானமானது. ஞானமானது அதை பார்ப்பதற்கு நமது கண்கள் ஞானக்கண்ணாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் எடுத்த உடனேயே அருணகிரிநாதர் பருத்த முளை என்ற வார்த்தையை கூறி நமது கண்களை ஞானக்கண்ணாக மாற்றுகிறார். அடுத்த தொழில் காத்தல். வார்த்தை சிறுத்த இடை. வேல் பலரை காத்துள்ளது, விசேஷமாக நக்கீரரை காத்துள்ளது. அந்த கதையை ஏற்கனவே நாம் பார்த்துள்ளோம். அதுபோல வள்ளி திணைப்புணத்தை காத்தாள். திணைப்புணம் என்பது நமது நெஞ்சகமாகும். அந்த நெஞ்சகமாகிய பூமி வெளியில் ஆணவம், மாயை போன்ற காடுகளை வெட்டி எடுத்து அகங்காரம் என்ற கற்களை எல்லாம் அகற்றி மௌனம் என்பதை வித்தாக்கி அன்பு என்ற நீரை பாய்ச்சினால் முக்தி என்ற பயிர் விளையும். பின்பு கோபம், காமம் போன்ற பறவை கூட்டங்களையெல்லாம் இறைவனின் நாமம் என்ற கற்களை கொண்டு அடித்து விரட்டி சிறுத்த இடையை உடைய வள்ளி திணைப்புணத்தை காவல் காக்கிறாள். மூன்றாவது தொழில் அழித்தல். வார்த்தை வெளுத்த நகை. வேல் சூரனை அழித்தது, சூரனின் ஆணவத்தை அழித்தது. வள்ளி திணைப்புணத்தை காத்தாள் என்று பார்த்தோம். அந்த காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்களை எல்லாம் அவள் தன்னுடைய வெளுத்த நகையாலேயே அழித்து விட்டாளாம். அவளுக்கு சிரிப்பு ஒன்றே போதுமானதாக இருந்ததாம் அவற்றை அழிப்பதற்கு. அடுத்த தொழில் மறைத்தல். வார்த்தை கருத்த குழல். சூரனின் மகன் வீரபாகுதேவர் மற்றும் தேவர்களையெல்லாம் கடலுக்கு அடியில் தள்ளி மாயாபாசம் என்ற ஆயுதத்தை கொண்டு மறைத்து வைத்திருந்தான். வேல் மாயாபாசம் என்ற ஆயுதத்தை அழித்து அவர்களையெல்லாம் காப்பாற்றி அவர்களுக்கு மாயாபாசத்தை மறைத்து காட்டியதால் மறைத்தல் என்ற தொழிலை செய்கிறது.
முருகர் வள்ளியின் அழகான காதல் கதையை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதில் வள்ளி முருகர் தன்னை சந்தித்ததை அனைவரிடமும் மறைத்து விடுகிறாள். மற்றும் அவளுக்கு பசலை நோய் படர்ந்து விட்டது என்பதை மறைப்பதற்காக தன்னுடைய கருத்த கூந்தலை கொண்டு உடல் முழுவதையும் மறைத்து கொண்டாள். மற்றும் ஆன்மாக்கள் செய்கின்ற தவறுகளையெல்லாம் மறைத்து இறைவன் முன் புது பொலிவுடன் காண்பிப்பதால் அவள் மறைத்தல் என்ற தொழிலை செய்கிறாள். ஐந்தாவது தொழில் அருளல். வார்த்தை சிவத்த இதழ். வேல் அருணகிரிநாதருக்கு பிரணவ மந்திரத்தை அருளியது. மானுட பெண்ணாக இருந்த வள்ளி முருகனை திருமணம் செய்த பின்பு இச்சா சக்தியாக மாறி மாண்டவர்களெல்லாம் எழுக என்று தன்னுடைய சிவத்த இதழை கொண்டு அருள் புரிந்ததனால் அனைவரும் மீண்டும் உயிர்த்தெழுந்தனர். இப்படித்தான் வள்ளி அருளல் என்ற செயலை செய்கிறாள். ஆக வேலும் வள்ளியும் இந்த ஐந்து தொழில்களையும் செய்து எப்படி ஒற்றுமைப்படுகிறார்கள் என்பதை அருணகிரிநாதர் எடுத்த உடனே இந்த பாடலில் நமக்கு கூறுகிறார். அடுத்து அவர் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் என்று கூறுகிறார். இத்தனை சிறப்புகளையும் உடைய வேல் அந்த மரச்சிறுமியாகிய வள்ளியின் கண்களுக்கு நிகரானது என்று கூறுகிறார். அவ்வளவு சக்தி வாய்ந்தது வேல். வள்ளியின் கண்களுக்கே அவ்வளவு சக்தி என்றால் வள்ளி தேவிக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் பாருங்கள். எனவேதான் அருணகிரிநாதர் எடுத்தவுடனே இச்சா சக்தியாகிய வள்ளி தேவியின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். பருத்தமுலை சிறுத்தஇடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் என்ற முதல் பாடலில் வள்ளியின் பெருமையையும் வேலின் பெருமையையும் மிக அழகாக அருணகிரிநாதர் கூறுகிறார். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Om Muruga.